அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஹசரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு நபர் வந்து கேட்டார், ஒருவருடைய விதி நல்ல விதியாக மாற்றப்படக்கூடியதற்கு ஏதேனும் அடையாளங்கள் இருக்கிறதா என்பதாக கேட்டார். ஹசரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஐந்து அடையாளங்களை அவர்கள் குறிப்பிட்டார்கள். முதவ முதலாவதாக மார்க்கத்தினுடைய விளக்கம் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இரண்டாவதாக ஃபஜரினுடைய தொழுகையை நியமமாக தொழக்கூடியவர். மூன்றாவதாக எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் பொறுமையாக இருக்கக்கூடியவர். நாலாவதாக தேவையற்றதற்கு செலவு ஏற்படாது, செலவினங்கள் குறைக்கப்படும். ஐந்தாவதாக நூர், ஒருவனுடைய முகத்தை பார்த்தால் இறைவனுடைய ஞானம் ஞாபகம் யாருக்கு ஏற்படுகிறதோ அத்தகைய மனிதர் என்பதாக இந்த ஐந்து அடையாளங்களை ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். இந்த ஐந்து அடையாளங்களும் நம்முடைய வாழ்விலும் இறைவன் ஏற்படுத்தி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.